ஹலோ நேயர்களே, இன்றைக்கி உங்களை Napolean real estate channel மூலமாக சந்திக்கிறதுல ரொம்ப சந்தோஷப்படுறேங்க. இன்றைக்கி நம்ம ஒரு விவசாய நிலந்தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த நிலத்தை பற்றி முழுசாக தெரிஞ்சுக்கணுன்னா வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். அதை பார்க்குற அந்த நிலத்தை பார்க்குறதுக்கு தாங்க நம்ம இப்போ போயிட்டுருக்கோம். மொத்தம் 6 ஏக்கர் தென்னந்தோப்பு விலைக்கு வந்திருக்குங்க. நிலத்துக்கு வந்து சேர்ந்துட்டோங்க. பாருங்கள் எவ்வளோ அருமையாக அழகாக இருக்குன்ட்டு. மரங்கள்லாம் நல்லா வளர்ந்து காப்புக்கு இருக்குங்க. இந்த நிலத்துலையே பார்த்திங்கன்னா ஒரு கிணறும் வருதுங்க. கிணறுன்னு பார்த்தீங்கன்னா நல்லா சுற்றி காம்பவுண்ட் கட்டி ரொம்ப அருமையாக மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. தண்ணியும் ரொம்ப நல்லா இருக்குங்க. நல்ல நீர்வளமிக்க ஏரியாங்க இந்த ஏரியான்னு பார்த்தீங்கன்னா. இந்த நிலத்துல பார்த்தீங்கன்னா ஒரு இலவச மின் இணைப்பும் வருதுங்க. கிணறு, ஒரு இலவச மின் இணைப்பு, அது போக பார்த்தீங்கன்னா பண்ணை வீடும் இந்த நிலத்துலையே இருக்குங்க. பார்த்தீங்கன்னாவே தெரியும். ஓகேங்களா? மொத்தம் 6 ஏக்கர் தென்னந்தோப்புங்க. ஸோ தென்னை மரங்கள்லாம் ரொம்ப அருமையாக மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. பண்ணை வீடு ஒன்று உள்ளே இருக்குங்க, கிணறு ஒன்று இருக்குங்க. அது போக இலவச மின் இணைப்பும் இந்த தோட்டத்துக்கு இருக்குங்க. சரிங்களா? இப்போது நான் இந்த நிலம் எங்கே இருக்குன்னு சொல்கிறேங்க. திருப்பத்தூர் மாவட்டத்தில் இந்த நிலம் அமைஞ்சிருக்குங்க. ஆம்பூர் பக்கத்தில் மனேகார் குப்பம் என்கிற கிராமத்தில் இருக்குங்க. கிராமத்து பக்கத்தில் இருக்குங்க. அந்த கிராமத்தில் தார் ரோட்லேருந்து மண் பாதை ஒன்று வருங்க. அதில் நேராக வந்தீங்கன்னா இந்த நிலத்துக்கு நம்ம வந்துடலாங்க. நல்ல மண் வளமும் இருக்குங்க, நீர் வளமும் இருக்கிற ஏரியாங்க. கிணறு, இபி சர்வீஸு, அது போக தென்னை மரம் எல்லாமே காப்புக்கு இருக்குங்க. ரொம்ப அருமையான நிலம் வந்து குறைந்த விலையில் விற்பனைக்கு வந்திருக்குங்க. இந்த ஏரியாவில் மார்க்கெட் ரேட்டை விட இவங்க கம்மியாக தான் சொல்கிறாங்க. ஒரு அர்ஜென்ட் சேலுங்கிறதால உடனடி கிரையம்னா கம்மி பண்ணி தர்றதுக்கும் தயாராக இருக்காங்க. விலை வந்து நான் இதில் மென்ஷன் பண்ணலைங்க. ஃபோன் நம்பர் கொடுத்துருக்கேங்க. நீங்கள் அதுக்கு கால் பண்ணி விசாரிச்சுக்குங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் நேரில் போய் பாருங்கள். சரிங்களா? இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். சேனலுக்கு முதல் முறையாக வர்றீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடிய விரைவில் உங்களை இன்னொரு காணொளி மூலமாக சந்திக்கிறேங்க. ரொம்ப நன்றிங்க.